வணக்கம் நண்பர்களே. kothamalli இலை சாகுபடி பண்ணணும், நல்ல மகசூல் இருக்கக்கூடிய வெரைட்டியாக வேணும், இன்னொன்று ரொம்ப ஷார்ட் பீரியட்ல ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே வளரக்கூடிய ரகம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க ஒரு kothamalli ரகம் அப்படிங்கிறது ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் முப்பது டு முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளேயே வந்து அறுவடை பண்ணக்கூடிய இந்த kothamalli ரகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ விதையளவு, என்ன கம்பெனி இந்த சீ என்ன கம்பெனியில் என்ன பிராண்ட் நேமில் இந்த சீடு கிடைக்குது, என்னென்னலாம் ப்ராக்டிஸ் பண்ணணும், எதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் இந்த மெத்தடில் இந்த முப்பது நாட்களுக்குள்ளே வளரக்கூடிய kothamalli பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் first time YouTube vivasayi channel video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to the viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் முன்னாடி சொல்ல மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாட்களுக்குள்ளே மகசூல் தரக்கூடிய நல்ல அளவில் மகசூல் தரக்கூடிய ஒரு kothamalli ரகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த kothamalli அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இலை மகசூலுக்காக, லைக் இந்த லீஃப்னு சொல்கிறோம் இல்லையா, kothamalli தலை, தனியா தலை இருக்கு இல்லையா, அதுக்காக முழுக்க முழுக்க உபயோகப்படுத்துறது தான் இந்த ரகம். ஸோ இலை அல்லது தலை kothamalli சாகுபடி பண்ண நினைக்கக்கூடிய விவசாயிகளுக்காக தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது. ஸோ இந்த வெரைட்டியை பற்றி நம்ம பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஹெச்எம்டி கிராப் கேர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெச்எம்டி கிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பெங்களூரை பேஸாக இருக்கக்கூடிய கம்பெனி தான் வந்து இந்த ரகத்தை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அண்ணாமலை முப்பது அப்படிங்கிற ரகம் தான் இந்த ரகம். ஸோ இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீ ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. போட்டு அதாவது மண்ணில் இட்டதுலேருந்து அதிகபட்சம் முப்பது டு முப்பத்தி ஆறு நாட்களுக்குள்ளே இது அறுவடை அப்படிங்கிறது முடிச்சிடலாம். நல்ல ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு மெட்ரிக் டன் அப்படிங்கிறது ஈல்டாக இருக்குது. நான் சொல்கிறது ஃப்ரெஷ் வெயிட் சொல்கிறேன். ஸோ ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சமாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ அப்படிங்கிறது ஏக்கருக்கான விதையளவாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் ப்ராப்பர் ஸ்பேஸிங்கில் போட்டோம் அப்படின்னா வந்து நல்ல மகசூல் அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த ரகத்தை பற்றி இன்னும் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா வந்து ஸோ நம்ம ப்ராப்பர் மெயின்டெனன்ஸும் ப்ராப்பர் நியூட்ரன் மேனேஜ்மெண்ட்டும் கொடுத்தோம் அப்படின்னா ஓவராக ஃபெர்டிலைசர் மட்டும் கொடுக்காம சீவீடு, மைக் இந்த மைக்ரோநியூட்ரியன்ஸு ப்ளஸ் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸு இந்த மாதிரிலாம் நல்லா ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா வந்து இது சூப்பரான வெரைட்டி. இது வந்து கட் பண்ணி எடுத்து போக முடியாது. நிறைய வெரைட்டி வந்து கட்டிங் மல்டிபிள் கட்டிங் வரும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த வெரைட்டி அப்படிங்கிறது போட்டுட்டு அப்படியே பிடுங்குற மாதிரி வெரைட்டி. அதிகபட்சம் நாற்பது டு அதிகபட்சம் முப்பத்தஞ்சு டு நாற்பது நாள் தான் எல்லாத்தையும் நீங்கள் அறுவடை பண்ணி மொத்தமாக சேல்ஸ் பண்ணி முடிக்கவே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஓவரால் ஆகும். அந்த கணக்கு வச்சா கூட நாற்பத்தி நாட்களுக்குள்ள ஒரு நல்ல வருமானம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரகத்தை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அண்ணாமலை அப்படிங்கக்கூடிய இந்த ரகம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பர்டிகுலராக வந்து இந்த சூளகிரி ஒசூர் ஏரியாவில் தான் அதிகமாக கிடச்சிட்டு இருக்குது. இது ஒரு செல்லிங் காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிறது ஒரு ஏக்கருக்கான கிலோ காஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த எப்படி அப்போ டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்து வந்து காஸ்ட் will be more. ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சமாக வந்து இருபத்தஞ்சு டு முப்பது கிலோ அப்படிங்கிறது ஏக்கருக்கான விதையளவாக இருக்குது. ஸோ kothamalli இலையை சாகுபடி பண்ணும்பொழுது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சரியான களைக்கொல்லிகள், சரியான களை மேலாண்மை, சத்துக்கள் மேலாண்மை அப்படிங்கிறத நம்ம ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா அடி உரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுட்டு மேல் உரங்களில் இந்த கடல்பாசி ஜெல்லு ப்ளஸ் வந்து சீவீடு, ஹியூமிக்கு, ஃபல்விக்கு, பயோகோல்டு இந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான மாலிகுலை நீங்கள் உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து மகசூல் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ ஷார்ட் டேர்மில் ஒரு நல்ல வருமானம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய விவசாயியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதான் யூடியூப் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இந்த டைமில், அதாவது நம்ம இப்போ பிப்ரவரி கடைசியில் இருக்கிறோம், <coughs> ஜனவரி கடைசியில் இருக்கிறோம், ஜானு பிப்ரவரி இந்த இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டெம்பரேச்சர் வந்து இதிலிருந்து மாற ஆரம்பிக்கும். லைக் வந்து குளிர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உக்கரகாலம் வந்து உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். இந்த டைமில் அப்படிங்கிறது kothamalli ஓரளவுக்கு எல்லா பக்கமுமே நல்லாவே வரும். ஏப்ரல், மே, ஜூன் அந்த டைமில் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரில் வந்து kothamalli விதை முளைப்புத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். கொத்தமல்லியோட பொதுவான முளைப்புத்திறன் அப்படிங்கிறது அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது சதவீதம் அப்படிங்கிறது தான் கொத்தமல்லிக்கான அதிகபட்ச முளைப்புத்திறன் அப்படிங்கிறது இந்திய அரசு விதை தரச்சட்டம் சொல்லுது. அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் டென்சிட்டி கூட இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ ஏக்கர் கொஞ்சம் கூட போகிறது மூலமாக வந்து கொஞ்சம் விதை முளைப்புத்திறனை மேனேஜ் பண்ணுறதுக்காக அந்த ஈல்டை மேனேஜ் பண்ணுறதுக்கான ப்ராக்டிஸ் நம்ம ஃபாலோ பண்ணவும் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஷார்ட் டேர்மில் நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய கிராப்ஸை பற்றியோ இல்லை வெரைட்டி பற்றியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா த மறக்காமல் யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு கூட விவசாயிகளை பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்களை இணைச்சிக்கிட்டு அவங்களுக்கு விவசாயம் மட்டும் விவசாயம் சம்மந்தப்பட்ட எல்லா இதுவுமே இன்புட்களுமே வந்து சொல்லிக் கொடுத்துட்டு வாராந்த பயிற்சி, மாதாந்த பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீமியம் மெம்பர்ஷிப், நார்மல் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற பேரில் விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டபிள்யூ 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 டாட் பச்சை டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக விவசாயிகளுக்கு வந்து நடவு முதல் நடவடிக்கை தேவையான எல்லா வகையான செய்திகளையும் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கூகுள் ப்ளே ஸ்டோரில் மொபைல் அப்ளிகேஷனாக வந்து பச்சை துண்டு அப்படிங்கிற பேரில் நம்மளோட அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இது மூலமாக வந்து விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே வந்து டாப் டு பாட்டம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.